என்ன துண்டு பறக்குது? இருந்து இருந்து என்ன துண்டுகளா பறக்கு? இது என்ன உங்களது மாதிரி இருக்கு, அது உங்களது மாதிரி இருக்கு, ஏகப்பட்ட துண்டு.
ஹலோ வேடவரே, ஐயா
யாருக்கிட்ட என்ன கேளுங்க, இங்க பாட்டுக்கு.
ஏன் அடிக்க வராப்ல?
ஆளை பார்த்தா தெரியா? ஆளு ஐம்பது பேர் அடிக்கிற மாதிரி இருக்காப்புல ஆளு. ஐம்பது கொலை பண்ண மாதிரி. வாங்க வாங்க தலை வாங்க வாங்க. தெரியாதா?
வாங்க வாங்க, கோவப்படாதீங்க.
நான் பொழக்கிறேன் தெரியுமா?
ஹலோ
தலை வாங்க, தலை தலை, ஹலோ வாங்க தலை.
இங்க வாங்க
ஐயோ
தலை வாங்க.
யாரு எப்பேற்பட்ட சிங்கத்தை!
ம் கையில சிக்கன் அப்படியே தொலை.
ஐயா சீனு
ஐயா முருகனை போட்டு அடிக்கிறியா? ம்
சாமியவே அடிக்கிறாருன்னா சாதாரண மனிதன்லாம் என்ன இருக்கிறான்?
ஆத்தாடி மீசை பாருங்க.
இதுல இருந்து தெரிஞ்சுக்க.
ஹலோ இங்க வாங்கங்க, வாங்க, கொஞ்சம் எச்சரிக்கையா
வரட்டுமா?
ஏங்க இப்பதான் வரணும், நீங்க அவசரப்பட்டு தலை இவனை போடல போடணும்.
வாங்க, வாங்க. ம் இங்க இருங்க, கவனமா வாங்க. பக்கத்துல வரையில படக்குன்னு கையை நீட்டுவாப்புல சில்லறை இருக்கா?
என்ன சில்லறை கொண்டு வரலையா?
அதை சில்லறத்தனமா பேசக்கூடாது அவர் தலைவர்கிட்ட.
அது என்ன பார்த்தேன்.
ஆளை பார்த்துலாம் மீசைய கைலி தோல்ல துண்டுனா என்னமோ நடந்திருக்கு.
என்னங்க அடிக்க அடிக்க வந்துக்கிட்டு எப்படி இருக்கிறது?
ஏங்க ஆளு கையில கட்டும் தோல்ல துண்டு பார்க்கல ஏதோ நடந்திருக்க மாதிரி தெரியுதா?
ஏங்க
ஆனா எதுவும் நடந்திருக்காது. ரொம்ப கவனமா இருக்கும்.
சரி.
இருங்க, கம்ப்ரஸர் திறந்து விட்டுருக்காங்க.
இல்ல மூச்சு பெருமூச்சுன்னா வேலை நடந்திருக்குன்னு அர்த்தம்.
இருங்க, ரொம்ப கவனமா நிக்கணும்.
இதுவே இழைக்குது.
ஆளை பார்த்தா தெரியுதா? நம்ம ஏரியாவில் கல்யாணம்னு வைங்க, அங்கே அவர் தான் மாப்பிள்ளை. அவர் இல்லாம எந்த நல்ல வீட்டும் நடக்காது ஏரியாவில்.
என்ன சொல்ற? நிஜமாவா?
ஆமா, வேற
ஆமா, என் யாருக்கு கல்யாணம் இருந்தாலும் அவர் தான் தலை தான் மாப்பிள்ளை.
பெரிய சந்தோஷமான விஷயம் தான்.
ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் கட்சி கூட்டம் நடந்தா அங்கே அவர் தான் தலைவர்.
கட்சி கூட்டம் நடத்தால் தலைவர் அவர்.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு
எந்த கட்சி கூட்டம் நடந்தாலும் அவர் தான் தலைவர். கல்யாணம் நடக்கணும், கல்யாண மாப்பிள்ளை இவர் தானே பாருங்களேன்.
முதல்ல அவர் தான் போனி பார்க்கணும்
ஆமா, அதே மாதிரி ஏதாவது பெரிய காரியம்னாலும் அங்கே அவர் தான் முன்னாடி நின்னு அந்த வேலையில பாக்குறது. என்ன அப்படி எல்லாத்துலயும் அவர் தான். இங்கே இருங்க, கவனமா பேசணும்.
அப்படின்னு எப்பவே போட்டு புதைச்சிருக்கலாம்.
ம் ஆத்தாடி
என்ன வாய் நக்கிறத பார்த்தா என்னன்னு அப்படி சொல்லுங்க தலை, பேசுங்க தலை.
நல்லா இருக்கு.
ஹலோ
அவர் என்ன சொல்றாருன்னு புரியலையா?
எனக்கு புரியாம தானங்க நிக்கிறேன்.
ஏங்க, உங்க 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 முகத்துல ஏதோ தவக்கலை ஓடுது.
நீங்க தெரிஞ்சா சொல்ல வேண்டியதானங்க.
இந்த இருங்க,
ஏன்னா எங்க தலை சிரிச்ச முகமா இருக்காரு இன்னைக்கு.
இல்லைங்க, அவர் என்ன சொல்ல வர்றான்னு எனக்கு புரியல, உண்மையிலே புரியல.
ஹலோ,
ஏங்க
அவர் என்ன
கோவப்படுத்தாதீங்க, சிரிச்சுக்கிட்டு.
ஏங்க அதான் தெரிஞ்சா வஞ்சவமா?
அவர் என்ன சொல்றாருன்னா புரியல. இப்ப நான் சொல்றேன், உள்ள ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கான், அதை கூட்டிக்கிட்டு ஓடுவீங்களாம்.
உண்மையிலே புரியல. என்ன
ஐயோ ஐயோ இல்லையா, அவங்க இங்க வாங்க, சிக்னல் மாறி போச்சு.
என்னங்க என்னங்க மாத்தி மாத்தி சொல்றீங்க?
ஐயோ சரி சரி சரி, இல்லை அவர் வேற ஏதாவது சொல்ல வர்றாரு.
என்ன ஏங்க இந்த பாசி வேற தூடுறாரு?
ம் இல்லைங்க,
ஹலோ, நான் பேசுறேன், அதை கேட்டுக்கிட்டு பதில் சொல்லுங்க.
அப்படி அவ வரான். சரி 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 சரி.
என்ன போகணும், எப்பேற்பட்ட ஆளு, என்ன இந்த நக்கு நக்குற, என்ன தலை வாயில என்ன பண்ணீங்க?
ஓட்டு கொட்டிய கழட்டி
ஆளுக்கும் குரலுக்கும் சம்மந்தமே இல்லை.
ஆளு தட்டி உருமா.
கடையில பேத்து விடுங்க அவசியம். உங்களை நம்பி எனக்கு எப்படி ஈரக்குலைய ஆடுதுங்க.
கத்து கத்திரிக்காய் அகலமா புளிச்சு வச்சிருக்கேன்.
கேட்டுக்க
ஏங்க, எந்த ஊர்ல சாப்பாடுல பு புளி ஊத்தி,
கேட்டுக்க. பாயாசத்துல வாழைக்காயா?
எந்த ஊர்ல பாயாசத்துல வாழைக்காய போடுறாங்க? ஓ, டங்கு சிலிப்பாச்சு ஏலக்காய்.
மாறா போடுங்க போடுங்க.
என்ன
ஏய் கல்ல கொடு,
என்ன குரல் மாறுது?
என்ன தெரியல?
கொலல் மாறணும்.
ரொம்ப தெரியல, தெரியல உங்களை தெரியல எனக்கு.
ரொம்ப தெரியலையா?
உனக்கு தெரியல, எனக்கு தெரியுங்கிறையா?
எம்மை தெரியலையா?
உன்னதான் தெரியலன்னு.
ரொம்ப தெரியல.
உனக்கு தெரியுமில, அப்புறம் என்ன?
தெரியலையே.
உன்ன தெரியலன்னு ஆமா, உங்களை நக்கிறா போயிட்டு.
மூஞ்சிய ஏன் நக்கறேன்?
ஆமா, வளர்த்துறாங்க எதை நக்கு அப்புறம்.
இப்ப பாரு தெரியும்.
யோ மச்சான், யோ என்ன எப்படி மாறி பேச?
நம்ம நம்ம பாம்பே பாட்டி
ஏ நம்ம பாட்டியா? ஆனா அடையாளமே தெரியல.
தாம்பு பாத்தி கிடையாது மச்சான்.
மச்சான் மச்சான், இவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் நான் அப்படி மாறு வேஷத்துல வந்திருக்கேன்.
என்ன மச்சான், என்ன தெரியும்?
என்ன மாடு வேஷத்துல வந்திருக்கீங்களா?
மாடு வேஷம் இல்லையா?
அட மாடு இல்லடா, கொம்பா இருக்கு
மாடு வேஷம் மாறி வந்திருக்காரு.
இல்லையா, கொம்பு இல்லையா? அட பேச்சுக்கு கூட பூம்பு மாடு மாதிரி கூட இல்லையா கொம்பு?
மச்சான்.
ஐயா
நீ வர்றது எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு.
எப்படி எப்படி தெரிஞ்சிச்சு? நான் வர தெரிஞ்சு போச்சா? என்ன என்ன
நீ என் தங்கச்சியை கூட்டிட்டு போற விஷயம் எங்க அப்பாவுக்கு கசிஞ்சிருச்சு.
என்ன காத்த பிடிக்கிட்டாங்க
கசிஞ்சிருச்சா? இந்த வயசு
ஏங்க இன்னும்மா?
அது என்ன, எங்க அப்பாவுக்கு லீக் ஆயிடுச்சு.
ஐயோ, அவ்வளோ வீக்காவா இருக்காரு?
ஐயோ, விஷயம் லீக் ஆயிடுச்சு.
ரொம்ப நாள் ரொம்ப ஸ்டாக் ஆனார்.
விஷயம் தெரிஞ்சு போச்சு.
ஐயா, நேரம் ஆகி போச்சு. நீங்க என்ன பண்றீங்கன்னா ரெண்டு வயவுலையும் வந்து நின்றுச்சு. நீங்க போது போது போங்க.
ஆ வாடா இங்க என்ன காரியம்?
ஆனா ஒண்ணு,
என்னன்னு சொல்லுங்க.
நீங்க வரும்போது என்ன அவரு கலட்டிக்கிட்டு இருக்காரு.
இந்தாங்க,
எங்க அப்பாவுக்கு தெரியக்கூடாதுக்காக தூக்க மாத்திரை கொடுத்து தூங்க வச்சிருவோன்னு பார்த்தேன்.
சபாஷ் மாப்பிள, சபாஷ். அப்படிதான் இருக்கணும் மச்சன். என்ன தூக்க மாத்திரை போட்டீங்கன்னா எந்திரிக்கவே முடியாது.
என்ன எந்திரிக்க முடியாது.
எத்தனை மாத்திரைங்க?
எத்தனை மாத்திரை?
ஐயோ, அந்த ஆள் நாலு மாத்திரை போட்டேன்.
ஏன் மாப்பிள, ஏன் அழகேசா, நாலு மாத்திரைன்னா ஒரு நாலு நாளைக்கு இல்ல, அஞ்சு நாளைக்கு ஆறு நாளைக்கு கூட எந்திரிக்க முடியாது.
ஐயோ, ஆ ஆ ஒரு வாரம். அப்புறம் என்னங்க நீங்க எல்லா ஜோலியும் முடிச்சு போடலாம்.
எல்லாம் எல்லாம் நடந்துரும்.
ஏ மச்சான், லூஸ் மாதிரி பேசாத.
சந்தோஷத்துல மிதக்கிறேன். ஓ என்னையா
அதுலேயும் தப்பு நடந்துருச்சு, அதுலேயும் தப்பு
என்ன அப்படி சொல்றேன்?
ஏங்க மாத்திரைகள் தப்பு நடந்துருச்சா இல்ல
நடந்துருச்சு.
இல்ல என்ன அதுல என்ன தப்பு? மாத்திரை வாங்கி கொடுத்தாச்சே.
நாலு மாத்திரை போட்டது பெருசு இல்லை.
அப்பா நல்லா இருக்கார்ல,
அந்த ஆள் நான் கேட்டேன் பாருங்க மெடிக்கல்ல,
தூங்க வரலையா?
ஆமா.
தூக்க மாத்திரைன்னு கேட்டேன். அவன் தூக்கத்தில் இருந்திருப்பான் போல. அந்த தூக்க மாத்திரைக்கு பதிலாக தூக்குற மாத்திரையை கொடுத்து
யார் மெடிக்கல்காரன்?
தூக்குற மாத்திரையா?
நாலு மாத்திரை போட்டிருக்கேன்.
நீங்க ஏங்க வாயை புழக்கிறீங்க?
ஓ என் மாமனார் அவரு
நாலு மாத்திரை போட்டிருக்கேன். தலகாணி அப்புறம் கிழிக்கிறேன் வீட்டில்.
தலகாணிய புறவம்மா
ஏன் கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா?
இங்கே மெத்தையப்புறம் பஞ்சு பறக்கும். அட குப்புற படுத்திருக்கேன், குண்டி ஒரு அடிக்கு மேலே இருக்குங்கிற.
ஒரு அடிக்கு மேலையா? பிரச்சனை ஓவரா இருக்குதா?
எங்கள் ஆத்தா கோச்சு,
இல்லைன்னா ஏழு பிள்ளைய பெக்க முடியுமா?
எங்கள் ஆத்தா கோச்சுட்டு அவங்க ஆத்தா வீட்டுக்கு போய்
இப்ப வந்தேன்னு வச்சு நடக்கிறத வேற பேரு மாமனார பிச்சு பெனாட்டி விடுவேன்.
ஏயா
அந்த மொபைல் என்ன மனுஷன் மனுஷன் அதை அடிச்சு விரட்டியா பாம்பா ரெண்டு பேரும்.
ஏங்க அதை அடிச்சு வளர்த்துறியா? ஏழு ஏழு வயதுல எருமை மாடு மாதிரி இருக்கு.
அந்த அம்மா ஒன்றும் பண்ணல. எங்கள் அப்பையும் போட்டு பண்ணுறேன், சாப்பிட்ற கிளைய போடுறேன். கிளம்பிருச்சு.
அந்த ஒரு மனுஷன் விடலையா?
இவ்வளவு ஏன் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு பாம்பு புத்துருந்துச்சுல்ல,
ஆமா, ஆள் உயரத்துக்கு இருந்துச்சு.
இப்போ போய் பாரு, தர மட்டமா.
அதை உடைச்சு தள்ளிட்டீங்களா?
என்னைய மனுஷன் தாண்ட போய் பேசிட்டு ஆயிலா ஜீவனை போய் என்ன அதை விட பேசுமா?
நீங்க என்ன மனுஷங்க? இதுல வேற இல்ல இல்ல பெருமையா வேற
உங்களுக்கு அறிவு இல்ல, உங்களுக்கு மூளை இல்ல, என்ன மனுஷன் நீங்களா?
பெருமையா வேற பேசுறீங்க. இல்ல இல்ல பெ- பெருமையா பேசுறாங்க பாரு.
உங்களோட ஆம்பளைக்கு உங்க வீட்டுல பொண்ணு கட்டுறானா?
ஆ. பெருமை.
லூசு.
யாரு நீங்க? கிரிக்கெட் தெரியுமா பண்ணி என்ன சொல்றியா?
நான் ஏன் ஏன் உடைக்கிறேன் அதை? அந்த ஓட்டையை கூட எங்கள் அப்பா விட மாட்டேங்கிறேன்.
அப்படி மனுஷனுக்கு பிள்ளை வந்து பிறந்திருக்கு பாருங்க.
ஒழுக்கமானவன்.
ஆ
அந்த உள்ள இருக்க பாம்பு பூரா அனகொண்டாவை பார்த்து பயந்து ஓடுது.
அப்படி மனுஷனுக்கு பிள்ளை வந்து பிறந்திருக்கு பாருங்க.
சொல்ல போறடா. நீ என்ன பண்ற மச்சான்? வேறு மச்சான் கொஞ்சம் வீக்காக தான் இருக்க, அந்த பக்கம் போயிடாத.
வீக்கா இருக்க வேண்டியது இல்லை.
எங்கள் அப்பா இருக்கேன், போன குண்டியை புண்ணாக்கி விட்டுருவேன்.
ம்.
நீ என்ன பண்ற, இந்த பக்கமாக போயிரு,
அதான் உன்னையவே புண்ணாக்க பாக்குறாரு, நான் எதுக்கு போறேன்?
தப்பிச்சு விடுவான்ட்டேன். நீ என்ன பண்ற, என் தங்கச்சி கூட்டிட்டு இப்படி ஓடிடு.
ஓடிடுறேன்,
எந்த சூழ்நிலையிலையும் நான் தான் உன்னை உள்ள விட்டேன் கிடையாது யாருக்கும் தெரியக்கூடாது.
அல்ல அந்த விஷயம் மட்டும் அவர் பத்தியா?
காட்டி கொடுக்க மாட்டேன்.
ஏங்க யாரு யாரா இருக்கா?
என்ன மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள நிறுத்தியா?
மாப்பிள ஓப்பல
என்ன பேச்சு பேசுற?
ஏங்க ஹலோ வேடவரே, நீங்க என்ன இருங்க பாருங்க, அவரை போய் கோச்சுக்கிட்டு வீரத்தேவன் இருங்க.
என்ன மரியாதை இல்ல? யாரு அழைக்கப்படி நெருங்க போற நேரத்துல
ஒரு ஒரு விஷயம் வேடவரே, நான் சொல்றேன் கேளுங்க, நான் சொல்றேன் நீங்க கேளுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அத்து வீடு நடந்துகிட்டு இருக்காப்ல.
உனக்கும்
இது என்ன உங்க ஆளுன்னு உங்க ஆளு தானே?
ஆமா ஆமா,
ஆ? உங்க ஆளு நான் கேட்கிறேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க நடக்குது.
நம்பிராஜனுக்கு ஏழு பிள்ளைய, இவருக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன என்ன சரி, அதுக்கு என்னப்பா ஏன்னு கேக்குறேன்?
வீரத்தேவன். ஏன் வீரத்தேவன் பேர் வச்சா? வீரத்துக்கு பேர் போனவர். ஐம்பது பேர் வந்தாலும் அசராம அடிப்பார். அது மட்டுமல்ல, புயலே வந்தாலும் எதிர்த்து நிற்பாரு.
அதுக்கெல்லாம் மரியாதை கொடுத்துருக்கேன்.
அப்பேற்பட்ட ஆளை போய் கல ஆமா, அப்பேற்பட்ட ஆளை கலங்க வச்சுட்டாங்க கொஞ்ச
ஐம்பது பேர் வந்தாங்க.
என்னங்க அப்படி என்னங்க பண்ணேன்
நேரத்துக்கு.
அழுகிறாப்புல பாருங்க.
ஏங்க இவர் அழுகிற அளவுக்கு நான் என்ன பண்ணேன்?
ஏய் என்னங்க அழுக சொன்னா என்ன ஊழையிற?
ஹலோ,
ஏங்க இவர் அழுகிற அளவுக்கு நான் என்ன பண்ணேன்?
ஓ
என்ன பண்ணல நீங்க?
என்ன பண்ணேன்?
என்ன அழுக சொன்னா ஊழையிற?
ஒரு ஒரு மச்சனா இருந்தாலும் இந்த காரியம் நீங்க பண்ணக்கூடாது.
என்னன்னு கேக்குறேன்.
ஒரு அண்ணனுக்கு முன்னாடி தங்கச்சியை போட்டு அமுக்கிறீங்களே, அப்புறம் அவர் அழுகாம என்ன பண்ணுவாரு?
அட கடவுளே, அதான் மறந்துட்டேனே. மறந்துட்டு அங்க ஏங்க மறந்துட்டேன்.
கூட்டிட்டு கிளம்புங்க, மன்னிப்பு
நான் உண்மையிலே மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன்ப்பா.
கேளுங்க, மன்னிப்பு கேட்டு கூட்டிட்டு போங்க.
மச்சான் மன்னிக்க மச்சான், மன்னிச்சுக்கங்க. அட மாமா இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இப்படி வா.
ஏய் இங்க வாடி,
இப்போ திரும்பி பார்த்துக்கிட்டே இருந்தா
என் டென்ஷன்.
ஒரு மரியாதை இருக்கணுமா இல்லையா?
ஏங்க அவங்களே செய்ய உங்களுக்கு எதுக்கு டென்ஷனு?
யோ ஏ மச்சான், நீ மச்சாங்கிறக்கா நான் பொறுமையா போறேன்.
ஏங்க அவர் எனக்கு என்ன முறை வேணும்?
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை,
முன்ன பொண்ணு அழுததில்லை,
முடிவுற தெரியவில்லை, யாரோ சொந்தம் யாரோ.
மாப்பிள்ள
யாரோ யாரறிவாரோ
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லு.
ஏங்க இருங்க, என் மாப்பிள்ள என் மாப்பிள்ள சிரிச்சுக்கிட்டு இருக்காரு, இருங்க.
சொல்லி கொடுத்து.
அவர் ரொம்ப சிரிச்சுக்கிட்டு இருக்காரு, சந்தோஷமா இருப்பாரு அவருக்கு.
என்னை லூசு பத்தியா?
இதுக்கு மேல வேற சொல்லணுமா வாயில வேற?
உனக்கு என் பொண்ணு தரேன்னு சொன்னேன்,
அப்புறம் என்ன, அப்புறம் என்ன தடுத்துக்கிட்டே இருக்கீங்க?
என் பொண்டாட்டி தரேன்னு சொன்னா
என்ன பொண்டாட்டியா?
என்னது? எனக்கு என்ன வேணும்? எனக்கு என்ன
எது வேணுமோ எடுத்துட்டு மிச்சத்தை விடு.
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள் அண்ணன்.
வாயவப்பான்
இருமா, கொஞ்ச நேரம் துணி துவைச்சுக்கிட்டு
இல்லப்பா, அதாவது ஈரமா இருக்கு தொடச்சு விட்டா அப்படி உங்களுக்கு.
அண்ணன்னு சொல்றேன், பிடிச்சிட்டு இப்படி ஏறுற
மாப்பிள்ள, எங்க பாசத்தை நீங்க சந்தேகப்படாதீங்க.
ஆ சந்தேகப்பில் கன்ஃபார்ம் பண்றேன்.
கன்ஃபார்ம் பண்றியா?